வணக்கம் அனைவருக்கும். வேலையிடத்தில் யாராவது உங்களை மூச்சு திணறடிக்கும் சூழலுக்கு தள்ளியிருக்கிறார்களா? சமூக வலைதளங்களிலும் தீய கருத்துகள் உங்களை தாக்கும் போது மூச்சு நின்றுவிடும் போல் திகைத்து நிற்கும் தருணங்கள் உண்டு. பிறரை தாக்கி பொறியில் மாட்ட வைப்பவர்கள் ஒரு விரல் அசைவால் அதைச் செய்கிறார்கள். ஆனால் அங்கு முடிவதில்லை. ஒரு தேர்வு, சக ஊழியரின் கண்ணீர், காயம் கனமான சுமையாக மாறுகிறது. கிடூட் ஒன்பதாம் நூற்றாண்டில் அராம் அரசில் ஹசாயேல் தளபதி இருந்தார். அவர் ஏலிசா தீர்க்கதரிசியிடம் வந்து கேட்டார், அராம் அரசர் நோயுற்றிருக்கிறார், குணமாவாரா? ஏலிசா பதிலளித்தார், அவரது நோய் குணமாகும், ஆனால் அரசர் இறப்பார். டூட் இதைக் கேட்ட ஹசாயேல் நினைத்தார், அரசரின் மரணம் எனக்கு அரசனாகும் வாய்ப்பு. அன்றிரவு ஒரு தேர்வால் தண்ணீரில் நனைத்த தடிமனான போர்வையால் அரசரின் மூச்சை நிறுத்தினார். மறுநாள் அரசனானார். ஆனால் அவரது கிரீடம் இரத்தம் பூசப்பட்டது. இரண்டு இராஜாக்கள் எட்டு பதினொன்று மைனஸ் பதினைந்து. ஹசாயேலின் எதிர்காலம் முழுவதையும் பார்த்த ஏலிசா அவரை உற்று பார்த்து அவர் செய்யப்போகும் தீமையைக் கண்டு அழுதார். அனைவரே இவ்வளவு சரிதான் என்று கடந்து செல்லும் தருணங்களின் முடிவை கடவுள் ஏற்கனவே பார்க்கிறார். அந்தத் தேர்வின் அலை யாருக்காவது மூச்சுத் திணறல் சூழலை உருவாக்கும் என்பதை அறிவார். ஆனால் கதை இங்கு முடிவதில்லை. நூற்றாண்டுகள் கழித்து மற்றொரு மூச்சுத் திணறல் காட்சி நிகழ்ந்தது. இயேசு சிலுவையில் ஆணியடிக்கப்பட்டார். அவரது மூச்சு நின்றது, இரத்தம் பாய்ந்தது, முடிந்தது என்று தலையை தாழ்த்தினார். ஹசாயேல் கிரீடத்தை கைப்பற்ற அரசரை கொன்றார். ஆனால் அரசர்களின் அரசராகிய இயேசு நம்மை காப்பாற்ற தமது மூச்சை விட்டார். மூன்று நாட்களில் கல்லறையை உடைத்து வெளியே வந்தார். மரணத்தை வென்ற உயிர்த்த இயேசு மூச்சு விட்டு வாக்குறுதி அளித்தார், நான் உங்களோடு மூச்சு விட்டு உயிரளிப்பேன். இப்போது உங்கள் கைகளில் போர்வை உள்ளது. அதை தண்ணீரில் நனைப்பீர்களா, இல்லை கீழே வைப்பீர்களா? இயேசு அந்தச் சுமையை உங்களுக்காக ஏற்கனவே தாங்கியுள்ளார். உனக்காக என் மூச்சை விட்டேன், இப்போது என்னோடு ஆழமாக மூச்சு விடு, வார் என்று அழைக்கிறார். உயிர்த்த இயேசுவோடு ஒவ்வொரு காலையும் எழும்போது உயிரின் மூச்சு பொழிகிறது. அவரோடு ஐக்கியத்தில், மன்னிப்பின் சுதந்திரத்தில் உண்மையான வாழ்வை வாழலாம். இன்று அந்த அழைப்புக்கு பதிலளிப்பீர்களா? இயேசுவே, என் தவறான தேர்வுகளின் அலைகளையும் மன்னியும், உயிர்த்தெழுதலின் மூச்சை எனக்குள் ஊதும் என்று முனகும் தருணத்தில் எத்தகைய மூச்சுத் திணறல் சூழலிலும் இயேசு உயிரின் மூச்சை உள்ளிழுக்கச் செய்கிறார். இன்று இயேசுவோடு உயிரின் மூச்சு விட்டு வலிமையோடு முன்னேற வாழ்த்துகிறேன்.